ஹலோ, அனைவருக்கும் வணக்கம். இந்த வீடியோவில் வந்து நம்ம Mutual Fund சம்மந்தமாக பார்ப்போம். இதுக்கு முதலும் ஒரு நான் மியூச்சுவல் சம்பந்தமான Mutual Fund சம்பந்தமான வீடியோ ஒன்று போட்டிருக்கேன். அது ஜென்ரலாக வந்து போட்ட வீடியோ உண்டு. இதில் வந்து நிறைய விஷயங்கள் வந்து பார்ப்போம். நான் எவ்வளவுக்கு உங்களுக்கு ஷார்ட்டாக கொடுக்கலுமோ அதில் கொடுக்குறேன். அதை விட இந்த வீடியோ வந்து பார்த்தீங்கன்னா தெரியும், ப்ரெசன்டேஷன் தமிழில் இருக்குது. நான் அப்படியே வந்து இங்கிலீஷ் ப்ரெசன்டேஷனை வந்து தமிழுக்கு கன்வெர்ட் பண்ணிக்கேன். அதனால் வந்து பார்த்தீங்கன்னா தெரியும், சில வேர்டுகள் வந்து சொற்கள் வந்து கொஞ்சம் வித்தியாசமானதாக இருக்கும். ஆகவே நீங்கள் அதை ஓரளவு ஒன்றுக்கு இரண்டு தரம் பார்த்து நீங்கள் புரிந்து கொண்டீங்கன்னா சரி, அல்லது அது தொடர்பான விடயங்களை நீங்கள் சர்ச் பண்ணீங்கன்றாலும் உங்களுக்கு கிடைக்கக்கூடியதாக இருக்கும். மினி வீடியோக்குள்ளே போவோம். இது வந்து பார்ட் ஒன் வீடியோவாக தான் நான் உங்களுக்கு தரேன். சில வேளை பார்ட் டூவும் வந்து வரக்கூடிய சாத்தியக்கூறு இருக்குது. ஆனால் இந்த வீடியோவிலே நான் ஒரு நிறைய விடயங்களை உங்களுக்கு தரக்கூடியதாக இருக்கும்னு நினைக்கிறேன். சரி, பார்ப்போம். முழுக்கு வீடியோவில் என்னென்ன விடயங்கள் இருக்குன்னு பார்ப்போம். இதில் பார்த்தீங்கன்னா தெரியும், மியூச்சுவல் ஃபண்டுண்டா என்னன்னு சொல்லி ஒரு சில ஒரு டெபினிஷன் ஒன்று இருக்குது. பார்த்தீங்கன்னா தெரியும். அதை விளங்க அந்த உங்களுக்கு விளங் விளங்கி கொள்றதுக்காக வேண்டி தான் இந்த கொடுத்துருக்கிறேன். இந்த மியூச்சுவல் ஃபண்டுன்ற என்னன்னு சொல்லி சொன்னால், இப்போ நம்ம ஒரு ஒரு குறிப்பிட்ட ஒரு பத்து பேர் அல்லது இருபது பேர் ஒரு ஆயிரம் பேர்கிட்ட இருந்து என்ன செய்யும்னு சொன்னால், ஒரு கம்பெனி அவங்களுடைய பணத்தை கலெக்ட் பண்ணி எடுத்து என்ன செய்வாங்கன்னு சொல்லி சொன்னால், ஒரு முதலீட்டு கம்பெனி அந்த இப்போ எல்லா ஃபண்டுகளையும் ஒரு அமௌண்ட், அதாவது கலெக்டிவாக சேர்த்து ஒன்று ஒன்று சேர்த்து அதை வந்து என்ன செய்வாங்கன்னா, வேறு பங்குட பங்கு சந்தைகளில், மணி மார்க்கெட்டில், அதாவது ஃபொரெக்ஸ் ட்ரேடிங்கில், பங்கு சந்தைகளில் வந்து இதை வந்து ஒரு கூட்டு முதலீடாக வந்து இதை செய்வாங்க. செய்துவிட்டு அதில் கிடைக்கிற லாபங்களை வச்சு கொண்டு என்ன செய்வாங்க, பங்கு தாட. இப்போ நீங்கள் ஒரு ஆயிரம் பேர்கிட்ட இருந்து ஒரு கம்பெனி வந்து ஒரு மியூச்சுவல் கம்பெனி வந்து ஃபண்டுகளை கலெக்ட் பண்ணுதுன்றால், காசை கலெக்ட் பண்ணி அதை வந்து ஷேர் மார்க்கெட்டில் அல்லது மணி மார்க்கெட்டில் அல்லது வேறு பாண்ட் மார்க்கெட்டில் கொண்டு இன்வெஸ்ட் பண்ணிவிட்டு அதில் வார வருமானங்களை அவங்களும் எடுத்துக்கொண்டு உங்களுக்கும் பிரித்து தருவாங்க. இதுதான் இந்த Mutual Fund. இதுக்கு என்ன விஷயம் என்றால், ஷேர் மார்க்கெட்டுக்கும் இதுக்கும் இருக்கிற வித்தியாசம் என்னன்னு சொன்னால், ஷேர் மார்க்கெட்டில் நம்முடைய நுழைச்சை பயன்படுத்த வேணும். ரைட், எந்த கம்பெனி பங்குகள் வந்து எதிர்காலத்தில் அதிகரிக்கும், எந்த கம்பெனியுடைய பங்குகள் அதிக லாபத்தை தரும் என்று நீங்கள் தீர்மானம் எடுக்க வேண்டியிருப்பீங்க. இதில் வந்து அப்படி ஒன்றுமில்லை. நம்ம காசை கொடுக்குற ஒரு கம்பெனிக்கு அவங்க வந்து முதலீடு செய்துவாங்க. இதில் வந்து அவங்க தான், அந்த கம்பெனி தான் வந்து தீர்மானங்கள் எடுப்பாங்க. எந்த கம்பெனியில் போட்டால் அதிக லாபம் வரும், எந்த கம்பெனியில் போட்டால் நட்டமடையும் என்ற விடயங்களெல்லாம் அனலைஸ் பண்ணித்தான் வந்து இவங்க இன்வெஸ்ட் பண்ணுவாங்க. அதுதான் இந்த Mutual Fund ஆர்கனி ஆர்கனைசேஷனுக்கும் மற்ற கம்பெனிகளுக்கும் இடையிலான வித்தியாசங்கள். ரைட், இப்போ உள்ளுக்கு பார்த்து அடுத்த ஸ்லைட்டை பார்த்தீங்கன்னா இதில் கொஞ்சம் தெளிவாக இருக்குது. அதில் பாருங்கள், இன்வெஸ்டர்னு சொல்வோம், முதலீட்டாளர்கள், அதாவது நாம தான். ஒரு ஆயிரம் பேர் ஐநூறு பேர் வந்து நாங்கள் இவங்கள்ட்ட காசை கொடுக்குறோம். என்ன செய்கிறோம், ஒரு இந்த கம்பெனிகிட்ட கொடுக்குறோம், Mutual Fund கம்பெனிகிட்ட. அவங்க என்ன செய்கிறாங்கன்னு சொன்னால், பங்கு சந்தையில் முதலீடு செய்கிறாங்க, பாண்ட் மார்க்கெட்டில் முதலீடு செய்கிறாங்க, கோல்டில் முதலீடு செய்கிறாங்க, மணி மார்க்கெட்டில் முதலீடு செய்கிறாங்க, மற்ற அதர் செக்யூரிட்டிகளில் வந்து முதலீடு செய்வாங்க. இந்த குயூமுலேட்டிவாக வார அஞ்சு செக்டர்கள் இதை விட மேலேயும் மேலதிகமாகவும் இருக்கும். அந்த செக்டரில் வார லாபங்களை என்ன செய்வாங்கன்னா பிரித்து வந்து அந்த லாபங்களை பிரித்து இந்த இன் முதலீட்டாளருக்கு கொடுப்பாங்க ஒரு குறிப்பிட்ட பகுதியை. அவங்களும் தங்களுடைய செலவுகள், சம்பளங்கள், நிறுவனத்துடைய பொறுப்புகளை எல்லாம் முடித்து அதில் குறிப்பிட்ட பகுதியை வந்து இவங்களுக்கும் கொடுப்பாங்க. இதுதான் இந்த mutual fund விடயம். இதில் என்னன்னு சொல்லி சொன்னால் நம்ம வந்து இந்த பங்கு சந்தை தொடர்பான தீர்மானங்களை எந்த விதத்திலும் நம்ம தலையிட மாட்டோம், எடுக்க வேண்டிய அவசியம் இல்லை. நம்ம வந்து எந்த பங்குகள் நமக்கு இந்த ஈக்விட்டி ஃபண்ட் வேணும்னு சொன்னால் ஈக்விட்டி ஃபண்டில் முதலீடு செய்யலாம், பொண்ட் ஃபண்டில் வேணுமென்றாலும் பொண்ட் ஃபண்டில் முதலீடு செய்யலாம், மணி மார்க்கெட் ஃபண்டில் என்றாலும் மணி மார்க்கெட் ஃபண்டில் வந்து நம்ம முதலீடு செய்யக்கூடியதாக இருக்கும். இதில் வந்து இந்த தீர்மானங்களை மட்டும் நம்ம இவங்களுக்கு சொல்லலாம். நீங்கள் என்னுடைய பங்கு என்னுடைய காசை கொண்டு நீங்கள் ஈக்விட்டி ஃபண்டில் போடுங்க, அல்லது பொண்ட் ஃபண்டில் போடுங்க, அல்லது கோல்ட் ஃபண்டு போடுங்க, அதை செய்வாங்க. அல்லது இந்த கலெக்டிவான அஞ்சையும் சேர்த்து அல்லது நாலையும் சேர்த்து அல்லது மூன்றையும் சேர்த்து ஒரு கலெக்டிவான ஃபண்டுகளும் வந்து இவங்கள்ட்ட இருக்கும். அதில் நீங்கள் முதலீடு செய்துங்கன்னா சொன்னாலும் இவங்கள் முதலீடு செய்வாங்க. அந்தந்த ஃபண்டுகளுக்கு ஏற்ற மாதிரி இதுக்குரிய வட்டி விதங்கள், லாபங்கள் வந்து நமக்கு கிடைக்கக்கூடியதாக இருக்கும். ரைட், இது எப்படி ஒர்க் பண்ணுது, இந்த mutual fund என்ன மாதிரி ஒர்க் பண்ணுறேன்னு சொல்லி பார்ப்போம். அது ஏற்கனவே சொன்னபடியே தான் முதலீட்டாளர்கள் பணத்தை கொடுக்கக்குள்ள அது காமன் ஃபுல்லாக வந்து சேர்க்குறாங்க. ஒரு ஆயிரம் பேர் ஃபண்ட் எக்ஸாம்பிள் ஒரு ஆயிரம் பேர் ஃபண்டை வந்து காமன் ஃபுல்லாக சேர்க்குறாங்க. அதை என்ன செய்கிறாங்கன்னா அந்த ஃபண்ட் மேனேஜர்ன்ற நிறுவனம் வந்து எடுத்துட்டு என்ன செய்கிறாங்கன்னு சொன்னால் ஒவ்வொரு முதலீடு திட்டங்களில் வந்து பண பணத்தை வந்து முதலீடு செய்கிறாங்க. அதில் வந்து அவங்க அந்த கம்பெனியுடைய வளர்ச்சி விதங்கள், வருமானம், அதனுடைய சமநிலைகள் எல்லாம் அறிஞ்சு அந்த பங்குகளில் போடுவாங்க. அதில் ஒவ்வொரு முதலீட்டாளருக்கும் பங்குண்ட முதலீட்டாளர், இப்போ நீங்கள் வந்து ஒரு இப்போ ஒரு பத்தாயிரம் போடுறீங்களா, ஒரு லட்சம் போடுறீங்களா என்றால் அந்த ஒவ்வொரு முதலீட்டாளருக்கும் அந்த பங்குண்ட ஒரு யூனிட் அல்லது பங்கு வைத்திருப்பாங்க. அதை வந்து ஒரு யூனிட்டாக வந்து கல்குலேட் பண்ணுவாங்க. எக்ஸாம்பிள், நீங்கள் ஒரு பத்து ரூபா ஒரு யூனிட் வந்து பத்து ரூபான்னு சொல்லி சொன்னால் உங்களுக்கு பத்தாயிரம் நீங்கள் இன்வெஸ்ட் பண்ணுற பண்ணுறீங்களா என்றால் ஒரு ஆயிரம் ரூபா உங்களுக்கு ஆயிரம் யூனிட் வந்து உங்களுக்கு கிடைக்கும். அந்த இதை வந்து நம்ம பார்ப்போம். இந்த இதில் ஒரு அட்வான்டேஜ் என்னன்னு சொன்னால் நீங்கள் நூறுரூவா இருந்தாலும் நீங்கள் ஒரு பத்து யூனிட்டை வந்து வாங்கக்கூடியதாக இருக்கும் இப்படியான இந்த mutual fund சிஸ்டத்தில். அடுத்தது கிடைக்கும் லாபம் அல்லது நட்டம் வந்து யூனிட்டுகள் அடிப்படையில் வந்து நமக்கு கிடைக்கும். ஒரு யூனிட்டுக்கு ஒரு ரூபாய் சில லாபம் கிடைக்கலாம், சில வேளையில் நட்டமும் வந்து அடைகிறதுக்கு வாய் வாய்ப்பு இருக்குது. ஆனால் பாரிய அளவு பங்குச்சந்தை மாதிரி என்று இல்லாமல் ஒரு சிறிய அளவு நட்டம் வந்து நம்ம ஏற்றுக்கொள்ள வேண்டி வரும் சில காலப்பகுதிகள். பங்குச்சந்தை நட்டமாகும் என்று சொன்னால் அது மணி மார்க்கெட்டில் லொஸ் வருமாக இருந்தால் அது நம்மளையும் சிறிய அளவில் வந்து பாதிக்கும். ரைட், அடுத்து அந்த ஈக்விட்டி ஃபண்டுன்னு சொல்லுவோம். அந்த இதில் வந்து டைப் ஆஃப் ஃபண்டுகள்னு சொல்லுவோம். இப்போ நான் ஆரம்பத்தில் உங்களுக்கு காட்டினது சொல்லியிருக்கிறோம் அந்த விடயம் தானே இது. மியூச்சுவல் ஃபண்ட்ற வகைகள் வந்து ஈக்விட்டி ஃபண்டுன்னு சொல்லி சொல்லுவோம். அதான் பங்கு சந்தையில் முதலீடு ஃபண்டுகள். அடுத்து டெப் ஃபண்டுக்குள்ள கடன் அற்ற நிலையான வருமான சந்தை, அதாவது பார்த்தீங்கன்னா தெரியும் டிபென்ச்சர்ன்னு சொல்லுவோம், நீண்ட கால கடன்கள்னு சொல்லுவோம். அந்த கடன்களுக்குரிய அந்த கடன்களில் வந்து இந்த ஃபண்டை வந்து போடுறது. அடுத்தது இந்த பேலன்ஸ் பண்ணாரு ஹைப்ரிட் பண்ணுறேன்னு சொல்கிறது. இப்போ சில வகையான சில ஃபண்டுகள் இருக்குது. அதில் மிக்ஸ்டான கடன்களில் வந்து மிக்ஸ்டான சில பங்குகள் மற்றும் டிபென்ச்சர்கள் ரெண்டு இதுகள்லையும் கியூமுலேட்டிவான இதுகளில் வந்து முதலீடு செய்கிறது. அடுத்தது மணி மார்க்கெட் பண்ணக்குள்ளே பார்த்தீங்கன்னா தெரியும், ஃபாரின் கரன்சி டாலர்ஸுகள் அதிக அளவான தொடர்பான டாலர்ஸ்லேருந்து யூஎஸ் டாலர் யூஎஸ் டாலர் வந்து ஸ்டெர்லிங் பவுனுக்கு மாற்றுவாங்க. அப்படியான அந்த மணி மார்க்கெட்டுகளில் அடுத்தது யூஎஸ் டாலர் வந்து ஸ்ரீலங்கன் மணிக்கு மாற்றுறது, ஸ்ரீலங்கன் அப்படியான இதுகளில் வந்து நாளாந்த செயற்பாடு அந்த மணி மார்க்கெட் ஃபண்டில் வந்து முதலீடு செய்வாங்க. அதில் வார வருமானங்களையும் வந்து உங்களுக்கு பிரித்து தருவாங்க. அடுத்து இண்டெக்ஸ் ஃபண்டுன்னு சொல்லுவாங்க. இப்போ பார்த்தீங்கன்னா தெரியும், இந்தியாவில் பார்த்தீங்கன்னா தெரியும் நிஃப்டி இருக்கும், நிஃப்டி ஃபிஃப்டி இருக்கும். அடுத்தது செலக்டிவான ஒரு ஐநூறு பங்குகள் வந்து அந்த பங்குகள் நல்ல இலங்கையில் உள்ள ஐம்பது அல்லது ஐநூறு அல்லது இருபது அப்படியான செலக்டிவான சில இண்டெக்ஸ் ஃபண்டுகள் இருக்கும். அந்த பங்குகள்லையும் வந்து முதலீடு செய்வாங்க. இப்படி ஐந்து வகையான அல்லது சில இதுக்கும் அதிகமான வகைகள் வந்து இருக்குது. நீங்கள் இது வந்து இந்த பண்ணுற வகைகள் வந்து சில கம்பெனிகளில் சிலது இருக்கும், சில கம்பெனிகளில் இந்த பண்டுகள் வகைகள் வந்து மியூச்சுவல் ஃபண்ட் வகைகள் டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். நீங்கள் அதை அந்த கம்பெனியோடு தான் நீங்கள் கேட்டு அறிஞ்சு கொள்ள வேணுமா. அடுத்தது பார்த்தீங்கன்னா தெரியும், இந்த மியூச்சுவல் ஃபண்டால் இருக்கிற நன்மைன்னு சொல்லி சொன்னால் ஷேர் மார்க்கெட்டை விட பார்த்தீங்கன்னா தெரியும் கொஞ்சம் ஆபத்து குறைவாக இருக்கும். அடுத்தது நமக்கு இந்த இதில் பார்த்தீங்கன்னா தெரியும் சரியான ப்ரொஃபஷனல் டெவலப், அதாவது ப்ரொஃபஷனல் மேனேஜ்மெண்ட், அதாவது என்ன சொல்கிறது, தொழில் ரீதியான ஒரு இப்போ நாங்கள் பார்த்தீங்கன்னா தெரியும் இதில் நிறைய அனுபவம் உள்ளவங்கள் வந்து இருப்பாங்க. இந்த அதாவது இன்வெஸ்ட்மெண்ட், இந்த ஃபைனான்சியல் அனாலிசிஸ்கள் நிறைய வந்து தெரிஞ்ச நபர்கள் வந்து தீர்மானங்கள் எடுப்பாங்க. ஒரு கம்பெனியில் வந்து இன்வெஸ்ட் பண்ண போகிறாங்களாக இருந்தால் ஒரு கம்பெனியுடைய ஷேர்ஸில் வந்து நிறைய அதுக்குரிய ரிசர்ச்கள் மேற்கொண்டு தான் வந்து இன்வெஸ்ட் பண்ணுவாங்க. நம்மளை போல் வந்து ஒரு சின்ன ஒரு குயிக்கான ஒரு நாள் ஒரு அல்லது ஒரு ஒரு ஒன்று அல்ல இரண்டு மணி தியாலத்துக்கு அப்புறம் ஒரு கம்பெனியை அனலைஸ் பண்ணி இன்வெஸ்ட் பண்ணாமல் ஒரு நீண்ட கால ஒரு முறையான ஒரு அனாலிஸ் ஒன்றை பண்ணிட்டு தான் முதலீட்டை வந்து மேற்கொள்வாங்க. அடுத்தது ஈக்விட்டி வந்து திரவத்தன்மை வந்து கூடுதலாக இருக்கும். எப்பவும் வாங்கலாம், எப்பவும் விற்கக்கூடியதாக இருக்கும். ஏன்னா உங்களுக்கு யூனிட் வைஸாக தான் தந்திருப்பாங்க. நீங்கள் பத்தாயிரம்னு சொல்லிச்சுன்னா ஆயிரம் யூனிட், நீங்கள் அது ஐநூறு யூனிட்டை கூட விற்கலாம், அல்ல இருநூறு யூனிட்டை வந்து நீங்கள் விற்கக்கூடியதாக இருக்கும். அடுத்தது சிறு தொகையிலே வந்து முதல் சில ஆரம்ப பேசிக் தொகை வந்து ஒவ்வொரு கம்பெனியை பொறுத்தோ மியூச்சுவல் கம்பெனியை பொறுத்து இருக்குது. இதில் வந்து சில கம்பெனிகள் நூறுரூவாயிலேருந்து முதலீடு செய்யலாம். அது என்ன கம்பெனின்னு சொல்லி நான் அடுத்த அங்கால அடுத்த ஸ்லைட்டில் உங்களுக்கு சொல்கிறேன். இதில் ஆபத்துகள் வந்து சந்தை மாற்றங்களால் வந்து சில ஆபத்துகள், அதாவது மூலதனம் நம்ம குறைவுன்னு தற்செயலாக நம்ம ஒரு பத்தாயிரம் ரூபா போட்டிருக்கிறோம். இந்த இண்டெக்ஸ் ஃபண்டுடைய யூனிட் வந்து நைன் பாயிண்ட் ஃபைவ் ஆகிட்டோம், ஒன்பது ரூபா ஐம்பது சதமாகனால் உங்களோட முதலீடு தொள்ளாயிரத்தி ஒன்பதாயிரத்தி ஐநூறுரூவாயா மாறிடும். உங்களோட பத்தாயிரம் ரூபாயிலேருந்து ஐநூறுரூவா வந்து குறைஞ்சிடும். உங்களுடைய மூலதனம் மாற்றம் அடையலாம். அடுத்தது இதுக்குரிய கட்டணங்கள் எடுப்பான். சில வழி சில கட்டணங்கள் அல்லது இந்த மேனேஜ் பண்ணுறதுக்குரிய சில கட்டணங்கள் சில இதுகளை வந்து அவங்க கம்பெனி வந்து எடுக்கும். அதால் சில உங்களோட வருமானங்கள் வந்து சில வேளை குறையலாம். அடுத்தது உறுதியான வருமானம் இல்லை. இப்போ ஃபிக்ஸட் டிபாசிட் மாதிரி ஒரு உறுதியான வருமானங்களை இந்த பெர்சன்டேஜ் வந்து மாறும். சில எட்டு பெர்சன்டேஜ், சில டென் பெர்சன்டேஜ், சில ஃபோர்ட்டி பெர்சன்டேஜ் கூட இது போகும். இது வந்து மாறிக்கொண்டே இருக்கும். இந்த பெர்சன்டேஜ் எதை வச்சு கொண்டு சொல்லி சொன்னால் சந்தை நிலைக்கேற்ற மாதிரி, ஷேர் மார்க்கெட்டுடைய நிலைக்கேற்ற மாதிரி தான் இதுக்குரிய மாற்றங்கள் வந்து நடக்கும். அடுத்தது இலங்கையில் வந்து இதான் முக்கியமான விடயம் வந்து இலங்கையில் என்னென்ன கம்பெனி வந்து இந்த மியூச்சுவல் ஃபண்டை செய்கிறாங்கன்ற விடயம். இதில் நேஷனல் அசெட் லிமிடெட் ஒன்று, அடுத்தது C bank asset limit management limited, அடுத்தது asset capital private limited, Softlogic asset management private limited, அடுத்தது செல்ஃப் சென்ஃபின் அசெட் மேனேஜ்மெண்ட் லிமிடெட் இருக்குது. இதில் பார்த்தீங்கன்னா தெரியும் நேஷனல் அசெட் மேனேஜ்மெண்ட் லிமிடெட்டில் முதலாவது அங்கீகரிக்கப்பட்ட யூனிட் ட்ரஸ்ட்னு சொல்லி சொல்கிறாங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒன்று இவங்க எழுதி செஞ்சுட்டு இருக்கிறாங்க. இதில் இவங்களுடைய ஸ்பெஷலாக பார்த்தீங்கன்னா தெரியும் நாமல் அக்யூட்டி வேல்யூ ஃபண்டுன்னு ஒன்று இருக்கு வச்சிருக்கிறாங்க இவங்க. அதாவது இந்த மியூச்சுவல் ஃபண்ட்ற ஒரு பேர், அந்த பேர் மியூச்சுவல் ஃபண்டுக்கு பேராக இந்த நாமல் அக்யூட்டி வேல்யூ ஃபண்ட் பேர் வச்சிருக்கிறாங்க. அடுத்தது சி பேங்க் அசெட் வந்து பார்த்தீங்கன்னா தெரியும் இது வங்கிகளின் பிஓ அதாவது பங்குதாரர்களால் நிறுவப்பட்ட நிறுவனம். குறிப்பாக நான் நினைக்கிறேன் ஒரு பிஓசியோட எல்லாம் வந்து நிறைய தொடர்புடைய இந்த C bank asset management limited. அடுத்தது இந்த யூனிட் ட்ரஸ்ட் ஃபண்ட் வந்து இதை வந்து நிர்வகிக்கிறாங்க, நிர்வகிக்கின்றது. இதுதான் இந்த உங்களோட யூனிட் ட்ரஸ்ட் ஃபண்ட் இவங்களுக்கு அந்த பேரில் வந்து இருக்கிற வச்சிருக்காங்க. அடுத்தது அசெட் லைன் கேபிட்டல் வந்து பார்த்தீங்கன்னா தெரியும் இது ஒரு வளர்ச்சியான ஒரு தொடர்ச்சியாக வந்து வளர்ச்சியை சந்திக்கிற நிறுவனம். ரெண்டாயிரத்தி பதினாலில் பல mutual fund இவங்க புதிய நிறைய ஃபண்டுகளை வந்து இன்ட்ரடியூஸ் பண்ணிக்கிறாங்க. இது வந்து புதிய முதலீட்டாளருக்கும் வந்து ஒரு ஏற்றுக்கொள்ளக்கூடியதாக இருக்குன்னு சொல்லி சொல்கிறாங்க. அடுத்தது சொப்லாஜிக் அசெட் மேனேஜ்மெண்ட் பார்த்தீங்கன்னா தெரியும் சொப்லாஜிக் இன்வெஸ்ட் ஒரு பிராண்டுகளை இது வந்து செய்கிறாங்க. சொப்லாஜிக் இன்வெஸ்ட் பேரில் தான் இந்த கம் இது இருக்குது. இதில் வந்து சொப்லாஜிக் இவங்க வந்து அந்த மியூச்சுவல் ஃபண்ட் பேர் பார்த்தீங்கன்னா தெரியும் சொப்லாஜிக் ஈக்விட்டி ஃபண்ட் வச்சுக்கிறாங்க, சொப்லாஜிக் மணி மார்க்கெட் ஃபண்ட் வச்சுருக்கிறாங்க. அடுத்தது செல்வின் அசெட் வந்து இவங்களும் வந்து நிறைய பார்த்தீங்கன்னா ஈக்விட்டி, ஷரியா, அடுத்த பேலன்ஸ்ன்னு சொல்லி சில நான் நினைக்கிறேன் அந்த சரியானக்குள்ளே வந்து சில இஸ்லாமிய சம்பந்தமான வட்டிகளை வட்டி என்ற இல்லாமல் சில வந்து ஒரு வித்தியாசமான வகையான சில ஃபண்டுகளை வந்து இவங்க இன்ட்ரடியூஸ் பண்ணி வச்சிருக்காங்கன்னு நினைக்கிறேன். நீங்கள் வேணுமென்னு சொன்னால் இந்த உங்களுடைய வெப்சைட்டுக்கு போய் செக் பண்ணி பார்த்துக்கொள்ளலாம், அல்லது அவங்களுடைய ஃபோனுக்கு நீங்கள் கால் பண்ணி நீங்கள் கேட்டுக்கலாம். அல்லது பார்த்தீங்கன்னா தெரியும் சென்ஃபின் செலக்ட் ஃபேக்டர் ஃபண்டு, அடுத்தது சென்ஃபின் சரியா, அடுத்தது பேலன்ஸ் ஃபண்டுன்ற இவங்களுடைய இந்த வகையான டைப் ஆஃப் ஃபண்ட் வந்து வச்சிருக்கிறாங்க. அடுத்தது பார்த்தீங்கன்னா தெரியும் இந்த mutual fund நிறுவனங்கள் அனைத்தும் வந்து இந்த செக்யூரிட்டி எக்ஸ்சேஞ்ச் கமிஷனில் வந்து கட்டாயம் வந்து அங்கீகரிக்கப்பட்ட நிறுவனங்கள் தான். அங்கீகரிக்கப்பட்ட பதிவு செய்யாட்டி இவங்க வந்து இந்த இதுகள் வந்து செய்ய இயலாது.
அடுத்தது அப்படி இருக்கான்றதை நீங்கள் ஒருக்கா செக் பண்ணி பார்த்துக்கொள்ளணும். இந்த நிறுவனங்கள் செக்யூரிட்டி அண்ட் எக்ஸ்சேஞ்ச் கமிஷனில் வந்து பதிவு செய்யப்பட்டிருக்கான்ற விடயங்களை பா பார்த்துக்கொள்ளணும். இது வந்து செக்ன்றது நம்முடைய கொழும்பு எக்ஸ்சேஞ்சினுடைய ஒரு கண்ட்ரோல் யூனிட் பாடி தான். ஆகவே இதை கட்டாயம் நீங்கள் பார்த்துக்கொள்ள வேணும். அடுத்தது முக்கியமான பண்டுகள் சொல்லி சொல்லுவோம். அது சிறந்த முக்கியமான பண்டுகள் என்றால் அது சிறந்த பண்டுகளோட பொருள் அல்ல. அது என்னென்னு மீனிங் என்னன்னு சொல்லி சொன்னால் அந்த என்ன வகையான, அதாவது அந்த உங்களுடைய பணம் வந்து எந்த முதலீட்டுக்கு போகுதுன்ற விடயம் தான் மிக முக்கியமான விஷயம். அதாவது ஈக்விட்டி ஃபண்டா அல்லது மணி மார்க்கெட் ஃபண்டா என்ற விடயங்களை வந்து இருக்க வேணும். சில வேளைகளில் இந்த ஃபண்டுகளோட பெயர்கள் வந்து அந்த கம்பெனியுடைய அவங்க விருப்பத்துக்கு ஏற்ற மாதிரி சில வச்சிருப்பாங்க. அந்த விடயங்களை பார்க்க வேணும். அடுத்து என்ன வட்டி வீதம் சாதாரணமாக நடைமுறையில் இருக்கின்ற விடயங்களையும் நீங்கள் கடந்த ஆண்டுகளில் இருக்கின்ற விடயங்களையும் நீங்கள் பார்த்துக்கொள்ள வேணும். அடுத்த முதலீடு செய்யும் போ முதல்ல வந்து நம்ம வந்து இதனுடைய பண்ற நோக்கம் என்ன, என்னத்துக்கு இது இன்வெஸ்ட் பண்ணிக்கிறாங்க விடயங்கள், அடுத்தது அதனுடைய ஆபத்து தன்மைகள், அடுத்தது முதலீட்டு கட்டுப்பாடுகள், செலவுகள் எவ்வளவு, அடுத்து அவங்களுடைய கமிஷன்கள் என்ற விடயங்களை வந்து நிறைய விடயங்களை பார்த்துட்டு நீங்கள் முதலீடு செய்யுங்க. அதுக்கு தான் வந்து நான் உங்களுக்கு ஒரு அஞ்சு கம்பெனி தந்திருக்கேன். நான் சரியாக ஒரு கம்பெனி என்று இண்டிகேட் பண்ணாமல் அஞ்சு கம்பெனி தந்திருக்கேன். இந்த அஞ்சு கம்பெனியில் இதுக்கு மேலதிகமாகவும் என்ன கம்பெனிகள் வந்து இருக்குது. இதில் இருக்கிறது முக்கியமான கம்பெனிகள் நான் உங்களுக்கு கொடுத்துருக்கிறேன். ரைட், இந்த விடயங்கள். அடுத்து நீங்கள் நிறைய ஆன்லைனில் நீங்கள் சர்ச் பண்ணீங்கன்னாலும் உங்களுடைய தரவான டீட்டெயில் கிடைக்கும் கிடைக்கும். ரைட், இதில் வந்து பார்த்தீங்கன்னா தெரியும், நான் ஒரு விடயம் சொல்லியிருந்தேன்னா யூனிட்னு சொல்லி ஒரு விடயம் சொல்லியிருந்தேன். இதில் நெட் அசெட் வேல்யூன்னு சொல்லி சொல்லுவோம், என்பி என்ஏபின்னு சொல்லி சொல்லுவோம். அதாவது இந்த மியூச்சுவல் ஃபண்ட்ற ஒரு யூனிட்டை வந்து கல்குலேட் பண்ணுறது. இதை என்னன்னு சொல்லி சொன்னால் இது வந்து அந்த பார்த்தீங்கன்னா தெரியும், இந்த மியூச்சுவல் ஃபண்ட்லேயே வந்து இது முக்கியமான வேர்ட் வந்து இதை என்னன்னு சொல்லி சொன்னால் ஒரு யூனிட்டை வந்து எப்படி கால்குலேட் பண்ணுறாங்க. ஒவ்வொரு யூனிட்டாக வந்து, அதாவது நீங்கள் பத்தாயிரம் ரூபா காசு கொடுக்குறீங்க, அந்த பத்தாயிரம் ரூபா ஒரு யூனிட் வந்து பத்து ரூபா என்று சொல்லி சொன்னால் உங்களுக்கு ஆயிரம் யூனிட் கிடைக்கும். அந்த யூனிட் வந்து எப்படி கால்குலேட் பண்ணுறாங்க, அது மீனிங் என்னன்ற விடயம் தான். இல்லை பார்த்தீங்கன்னா தெரியும், ஒரு நிறுவனத்தின் மொத்த சொத்துக்கள், அதாவது நீங்கள் வந்து மொத்த சொத்துக்கள் இருக்குன்னு சொன்ன ஒரு கம்பெனியினுடைய மொத்த சொத்துக்கள், இந்த mutual fund மொத்த சொத்துக்கள் இருக்கும். அதாவது ஷேர் மார்க்கெட்டுக்கான ஃபண்டுன்னு சொன்னால் ஷேர் மார்க்கெட்டுக்கான மொத்த சொத்துக்கள், அதில் வார கடன்களை கொடுத்து விட்டு வார மொத்த வெளியிடப்பட்ட அவங்க டோட்டலாக எத்தனை யூனிட் வந்து வெளியிட்டிருக்காங்களோ, அதாவது ஷேர் மாதிரி எத்தனை யூனிட் வெளியிட்டிருக்காங்களோ அதால் பிரிக்கக்குள்ள வாரது தான் இந்த என்பிஇ என்ஏபின்னு சொல்லி சொல்லுவோம், நெட் அசட்ஸ் வேல்யூன்னு சொல்லி. இந்த நெசட் நெட் அசட் வேல்யூ வந்து என்ன செய்யும் என்று சொன்னால் ஒவ்வொரு நாளும் வந்து மாறிக்கொண்டிருக்கும். ஏனென்று சொன்னால் அவங்க ஒவ்வொரு பங்குகளில் வந்து முதலீடு செய்திருப்பாங்க. பங்களுடைய ப்ரைஸ் வந்து அதிகரிக்க அதிகரிக்க வந்து இந்த இதனுடைய என்பி என்ஏபியோட பெறுமதியும் வந்து கூடிக்கொண்டு போகும். அது ஒட்டுமொத்த பங்குகள். இப்போ இந்த கம்பெனி ஒரு ஐம்பது ஷேர்ஸில் வந்து என்கரேஜ் இன்வெஸ்ட் பண்ணிக்கிறாங்கன்னா அந்த ஐம்பது ஷேர்ஸுடைய மூ மூலதனமும் அதிகரிக்க இவங்களுடைய இந்த என்ஏபியும் வந்து கூடிக்கொண்டு வரும். ஒவ்வொரு நாள் அந்த வந்து கூடிக்கொண்டு வருமா. அந்த விடயத்தை நீங்கள் கவனித்துக் கொள்ளணும். அடுத்தது பார்த்தீங்கன்னா தெரியும், இதோட எக்ஸாம்பிள் பார்த்தீங்கன்னா தெரியும். நான் அதே இதுக்குரிய விடயம்தான். பங்குகள், கடன்கள், மொத்த சொத்துக்கள்ன்றது என்னென்னு சொன்னால் பங்குகள் அல்லது அவங்க பெற்ற கடன்கள் அளவு, அடுத்தது பணம் முதலீடியை வந்து இதில் வந்து பார்த்தீங்கன்னா எக்ஸாம்பிள் ஒரு டென் மில்லியன் இருக்குது. இதில் வந்து பார்த்தீங்கன்னா தெரியும் செலவுகள் வந்து அஞ்சு லட்சம் போயிட்டுன்னு சொல்லி சொன்னால் ஒம்பது லட்சத்தி ஐம்பதாயிரம், இல்லை சாரி டென் மில்லியன் வந்து இதை கல்குலேஷனை பார்த்தீங்கன்னா தெரியும் டென் மில்லியன். இதில் வந்து அஞ்சு லட்சம் அதனுடைய செலவுகள் கடன்கள் இருக்குன்னு சொன்னால் பொறுப்புகள் கழிச்சு போட்டு நம்முடைய இவங்கள் இசு பண்ண யூனிட் வந்து ஒன்பது லட்சத்தி ஐம்பதாயிரமாக இருந்தால் இதுவரைக்கும் குறிப்பிட்ட பங்குகள் யூனிட்ன்றது ஒரு பங்குகள் என்ற மீனிங்கில் நீ கொள்ளலாம். பார்த்தீங்கன்னா தெரியும் ஒரு யூனிட் வந்து பத்து ரூபா வந்து வரும். இந்த அந்த பத்து ரூபா தான் ஒரு யூனிட். உங்களுக்கு ஆயிரம், நீங்கள் பத்தாயிரம் முதல் செஞ்சீங்கன்னா உங்களுக்கு ஆயிரம் யூனிட் வந்து கிடைக்கும். ரைட். இந்த என்ஏவி எப்படி கல்குலேட் பண்ணுதுன்னு பார்த்தீங்கன்னா தெரியும். இது வந்து ஒவ்வொரு நாளும் வந்து நாளாந்த இறுதிச்சந்தை விலையை அடிப்படையாக கொண்டு வந்து இதை கல்குலேட் பண்ணுறாங்க. இன்றைக்கு பங்குச்சந்தையுடைய வியாபாரம் முடிஞ்சதுக்கு பிறகு என்ன ரேட்டில் இருக்குதோ அதை வந்து கல்குலேட் பண்ணுவாங்க. அந்த என்ஏவி அடுத்த நாள் மார்னிங்லேயும் வந்து அந்த இது போகும். அதுக்கு பிறகு அந்த ஈவினிங்கில் வந்து அடு புதிதான ஒரு என்ஏவியை வந்து கல்குலேட் பண்ணுவாங்க. இப்போ எக்ஸாம்பிள் பார்த்தீங்கன்னா தெரியும், நீங்கள் வந்து போன வாரம் வந்து பத்து ரூபாய்க்கு நீங்கள் முதலீடு செஞ்சு நீங்கள் முதலீடு செய்யும் பொழுது நீங்கள் பத்து ரூபாய் இருந்திருக்கு முன்னே என்ஏவி. இன்றைக்கு வந்து நீங்கள் பார்க்கக்குள்ள நீங்கள் அறிஞ்சு கொள்ளலாம் பதினோரு ரூபாயா அல்லது ஒன்பது ரூபா ஐம்பதுக்கு குறைஞ்சிருக்கா அல்லது கூடியிருக்கான்ற விடயத்தை நீங்கள் அறிந்து கொள்ளலாமா. அதே நேரம் இந்த பண்டுகளுடைய என்ஏவி வேல்யூ கூடுற நேரம் வந்து நீங்கள் விற்றுக் கொள்ளலாம் அல்லது குறைஞ்ச நேரம் நீங்கள் வாங்கிக் கொள்ளலாம். அந்த சிஸ்டம் நீங்கள் இதுலேயும் இருக்குது. ரைட். அடுத்தது என்ஏவின்றது வந்து பங்கு சந்தையின் விலைன்னு சொல்லி இது வந்து ஒரு கணக்கில் மதிப்பீட்டுக்காக வார விடயம்தான் இது. என்ன விடயம் இருக்குன்னா என்ஏவி அதிகம் இருந்தால் தான் இது நல்ல பண்டண்டு இல்லை, என்ஏவி குறைஞ்சிருந்தாலும் நல்ல பண்டண்டும் இல்லை. ஆகவே இதை வந்து அண்டில் இது வந்து அது நம்மளுடைய நாளா நாளாந்த விலையை தீர்மானிக்கிறது. இப்போ என்ஏவி வந்து நேற்றைய விட இன்றைக்கு அதிகரித்திருக்குன்னு சொன்னால் பங்கு சந்தையில் ஏற்பட்ட அதிகரிப்பு தான் இதுக்குரிய மாற்றம் என்பதை நம்ம கவனத்தில் கொண்டா வந்து சரி. அடுத்தது இன்னொரு விஷயம் ஒன்று இருக்கு, இதையும் நான் இதோடைய முடிச்சு விடுறேன். என்னன்னு சொன்னால் இந்த சிஸ்டமேட்டிக் இன்வெ systematic investment plan சொல்லி ஒரு சிஸ்டமேட்டிக்கான ஒரு முதலீட்டு முறை, அந்த விடயத்தையும் வந்து பார்ப்போம். அதாவது நம்ம இந்த மியூச்சுவல் ஃபண்டில் வந்து இன்வெஸ்ட் பண்ணக்குள்ள நீங்கள் குறிப்பாக வந்து உங்கள்ட்ட அஞ்சு லட்சம் ரூபா காசு இருக்குது, நீங்கள் கொண்டு இந்த மியூச்சுவல் ஃபண்டில் அஞ்சு லட்சம் ரூபாய் கொண்டு போடுறீங்க, அது ஒன் சொட்டாக நீங்கள் இன்வெஸ்ட் பண்ணிடுவீங்க. ரைட், ஓகே, அது செய்யலாம். அப்போ செய்யக்குள்ள உங்களுக்கு பத்து ரூபா யூனிட்னா உங்களுக்கு வந்து ஐம்பதினாயிரம் உங்களுக்கு யூனிட் வந்து கிடைச்சிடும். அதுக்குரிய அன்று வந்து போய் கொண்டிருக்கும். அதுக்கு மேலதிகமாக நீங்கள் வந்து இந்த மாதாந்தம் மாதாந்தம் வந்து இந்த ஒரு சிஸ்டமேட்டிக்காக வந்து நீங்கள் அஞ்சு லட்சம் ரூபாய் இன்வெஸ்ட் பண்ணிட்டீங்க, ஒரு லட்சம் ரூபாய் இன்வெஸ்ட் பண்ணிட்டீங்க, தீர்மானம் எடுக்கிறீங்க. ஆண்டின் தொடக்கத்திலேயோ அல்லது ஒரு லட்சம் ரூபாய் இன்வெஸ்ட் பண்ணுறீங்க, திரும்ப ஒவ்வொரு மாதமும் நான் ஐயாயிரம் ரூபா அல்லது பத்தாயிரம் ரூபா வந்து இந்த மியூச்சுவல் ஃபண்டில் போட்டு கொண்டு வர போகிறேன்னு சொல்லி சொன்னால் நீங்கள் அப்படி போட்டு கொண்டு வரலாம். அதுதான் இந்த சிஸ்டமேட்டிக் இன்வெஸ்ட்மெண்ட் பிளான்ன்றது. இது நிறைய ஒரு பல்காக வந்து ஒரு பெரிய ஒரு அமௌண்ட்டை இன்வெஸ்ட் பண்ணுறதை விட இது வந்து ஒரு சிஸ்டமேட்டிக்கான ஒரு முறையாகவும் ஒரு நல்ல ஒரு முறையாகவும் இருக்குது. காரணம் என்னவென்னு சொல்லி சொன்னால் நம்முடைய முதலீடு வந்து தொகை வந்து அதிகரித்து கொண்டு போகும். ஒரு அஞ்சு அல்லது பத்து அல்லது பதினஞ்சு இருபது வருடங்களுடைய உங்களுடைய கேபிட்டல் அமௌண்ட் வந்து பெரிய அளவு வந்து வளர்ந்திருக்கும். இதுதான் வந்து இந்த systematic investment plan. இது வந்து நீண்ட காலத்தில் உங்களுக்கு இருபது வருஷத்துக்கு பிறகு நீங்கள் ஒரு டார்கெட் வந்து ஃபிக்ஸ் பண்ணுறீங்க, ரைட், என்னுடைய இது வந்து ஒன் க்ரோ இருக்க வேணும் அல்லது டென் மில்லியன் வந்து இருக்கணும்னு சொல்லி சொன்னால் நீங்கள் என்ன செய்யணும், இன்றைக்கு ஒரு நீங்கள் ஒன் மில்லியன் இன்வெஸ்ட் பண்ணிட்டு மாதம் மாதம் நீங்கள் ப பத்தாயிரம் அல்லது ஐம்பதாயிரம் அல்லது உங்களோட விருப்பத்துக்கு ஏற்ற மாதிரி ஒரு ஃபிக்ஸடான தொகையை நீங்கள் சிஸ்டமேட்டிக்காக வந்து இன்வெஸ்ட் பண்ணி கொண்டு வரலாம். அப்படியான சிஸ்டம் தான் இந்த systematic investment plan. இதனுடைய நன்மையை வந்து பார்த்தீங்கன்னா தெரியும். இது எப்படி வேலை செய்கிற பார்ப்போம். வந்து நீங்கள் வந்து ஒரு ஃபண்டை செலக்ட் பண்ணிட்டு வந்து நீங்கள் ஒரு ஈக்விட்டி ஃபண்டுன்னு சொல்லி சொன்னால் அதை செலக்ட் பண்ணிட்டு நீங்கள் மாதாண்ட முதலீட்டு தொகையை நீங்கள் ஒரு ஐயாயிரம் ரூபா போட போறீங்கன்னா போட்டு அதை தீர்மானித்து கொண்டு நீங்கள் அந்த தேதியிலேயே வந்து உங்களோட வங்கி கணக்கு நீங்கள் வந்து இதையலாம். அல்லது நீங்கள் வந்து பேங்கில் வந்து அவங்களுடைய ஒவ்வொரு மாதமும் இந்த அக்கௌண்ட்லேருந்து நீங்கள் டிடெக்ட் பண்ணி எடுக்க சொல்லி சொன்னால் ஆட்டோமேட்டிக்காக அவங்க வங்கியிலேருந்து உங்களுக்கு பிடிச்சி டிடெக்ட் பண்ணி கொள்வாங்க. அதோட பார்த்தீங்கன்னா தெரியும் அதுக்குரிய அடிப்படையில் வந்து உங்களுக்கு வந்து இந்த என்வி அடிப்படையில் வந்து உங்களுக்கு பண்டுகள் வழங்கப்படும். சில மாதம் வந்து நீங்கள் பத்து ரூபா பங்கு வந்து குறைவடைகிற நேரம் உங்களுக்கு எட்டு ரூபா ஐம்பது வழங்கப்படலாம், சில வேளை ஒம்பது ரூபாய் கிடைக்கலாம், சில வேளை பதினோரு ரூபாய் கிடைக்கலாம். இப்படி ஒவ்வொரு மாதம் வேறு வேறு யூனிட்டுகளில் வந்து உங்களுக்கு பண்டுகள் வந்து தொடர்ச்சியாக வந்து கிடைச்சி கொண்டே வரும். இது வந்து உங்களுக்கு பாரிய அளவு உங்களுடைய முதலீட்டில் ஒரு பாதி அதிகரிப்பை வந்து இது கொடுக்கும். அடுத்தது நீங்கள் எப்படி கண்டினியூ செய்யக்குள்ள வந்து கோஸ்ட் அவரேஜிங்கன்ற ஒரு விடயம் வந்து இருக்கும். அதாவது நீங்கள் வாங்கின விலை வந்து சில வேளை சில குறையிற காலப்பகுதியில் உங்களுக்கு நீங்கள் சில ஏழு ரூபா எட்டு ரூபாய்க்குள்ளெல்லாம் சில வேளையில் குறையிற நேரம் வாங்க நிறைய இதுகளை வந்து நீங்கள் வாங்கலாம். அதன் வந்து உங்களுக்கு சராசரியாக இப்போ ஏழு சில வேளையில் நீங்கள் ஏழு ரூபா ஐம்பதுக்கு ஒரு ஆயிரம் வாங்கியிருப்பீங்க, எட்டு ரூபாய்க்கு ஒரு ஆயிரம் வாங்கியிருப்பீங்க, பத்து ரூபாய்க்கு ஒரு ஆயிரம் வாங்கிருப்பீங்கன்னா இந்த மூன்றையும் கூட்டி இந்த மூவாயிரத்தை கூட்டி இந்த அமௌண்ட்டுகள் இருக்குது தானே செவன் பாயிண்ட் ஃபைவ் எயிட் எட்டு ரூபா அல்லது பத்து ரூபா இந்த எல்லாத்தையும் கூட்டி அதில் சராசரி ஒன்று எடுப்பாங்க. அந்த ரூ ரூபீஸ் கோஸ்ட் அவ அவரேஜிங் கொண்டு வரும். இப்போ அது ஒரு புதிய ஒரு அவரேஜை கொண்டு வரும். உங்களுக்கு எட்டு ரூபாயோ அல்லது ஒம்பது ரூபாயோ சராசரி செலவு அளிச்சிருக்கீங்கன்ற விடயத்தை வந்து கொடுக்கும். அடுத்தது இந்த கம்பவுண்டிங் வட்டி பார்த்தீங்கன்னா தெரியும். போன மாதம் வந்து நீங்கள் உங்களுக்கு ஆயிரம் ஷேர்ஸுக்கு கிடைக்குதுன்னு சொல்லி சொன்னால் ஆயிரம் யூனிட்டுக்கு இந்த முறை இந்த மாதம் இன்னொரு ஆயிரம், திரும்ப அடுத்த முறை ஒரு ஆயிரம் அப்படி வந்து கூடிக்கொண்டு போகும். ஆகவே உங்களுக்கு கம்பவுண்டிங்காக வந்து இதுக்குரிய வட்டி விகிதங்கள் வந்து வளர்ந்து கொண்டு போகும். அடுத்தது நீங்கள் மியூச்சுவல் ஃபண்டை தேர்ந்தெடுக்கும் போது நீங்கள் மாதாந்த தொகையை வந்து தீ தீர்மானிப்போம். அடுத்தது ரைட், அது சேம் விடயம் தான். அடுத்தது இதில் என்ன நன்மை என்று சொன்னால் ஒழுங்கமா ஒழுக்கமான ஒரு முதலீடு, அதாவது தொடர்ச்சியான ஒரு சேமிப்புக்கு நமக்கு வழிவகுக்கும். அடுத்தது சந்தையை பார்க்க வேண்டிய நேரம் அவசியம் இல்லை, அது ஆட்டோமேட்டிக்காக பேங்க்லேருந்து டிரெக்டாகி போய் கொண்டிருக்கும். அவங்க வந்து அதுக்குரிய யூனிட்டை வந்து உங்களுக்கு அலோகேட் பண்ணுவாங்க. அடுத்தது கம்பவுண்ட் வந்து பார்த்தீங்கன்னா தெரியும்.
நீண்ட காலத்தில் ஒரு பெரிய ஒரு அமௌண்ட் வந்து உங்களுக்கு வந்து கிடைக்கும். அடுத்தது ஒவ்வொரு வருஷமும் வந்து உங்களுக்கு கிடைக்கின்ற இன்ட்ரெஸ்ட்டில் வந்து நீங்கள் புதிய புதிய இந்த யூனிட்டுகளை வந்து நீங்கள் வாங்கி கொள்ளக்கூடியதாக இருக்கும். இது ஆயிரம் ரூபாயில் அல்லது ரெண்டாயிரம் ரூபாயிலே நீங்கள் இந்த பிஸ்னஸை தொடங்கலாம். சிலது வந்து நூறுரூவாயிலையும் நீங்கள் தொடங்கக்கூடியதாக இருக்கும். நூறுரூவாயெல்லாம் வந்து பொருத்தப்பாடில்லை. நீங்கள் ஒரு ஆயிரம் அல்லது பத்தாயிரத்துலேருந்து நீங்கள் உங்களுடைய இதை வந்து ஸ்டார்ட் பண்ணிக்கொள்ளலாம். சிப் பண்ணுறது ஃபண்ட் இல்லை, என்ன விடயம் வந்து உங்களுக்கு நான் இதில் வந்து மிக தெளிவாக வந்து கொடுத்துட்டேன். அடுத்தது உங்களுக்கு சரியான பலனை நீங்கள் பெறவோடுமாக இருந்தால் மூன்று தொடக்கம் ஒரு அஞ்சு வருஷம் இருந்தீங்கன்னா, நீங்கள் பத்து அல்லது இருபது வருஷத்துக்கு பிறகு வச்சிருந்தீங்கன்னா உங்களுக்கு பெரிய ஒரு பலனை வந்து நீங்கள் எதிர்பார்க்க கிடைக்கக்கூடியதாக இருக்கும் இந்த மியூச்சுவல் ஃபண்டில். இதில் வந்து எக்ஸாம்பிள் வந்து இந்த mutual fund செய்கிறதுல வந்து இந்த கேபிட்டல் அலையன்ஸ் லிமிடெட் இவங்களுடைய கல் என்ற ஒரு ஆப் இருக்குது. நான் இதுக்கு முதல் சில ரெண்டு ஷார்ட் வீடியோ போட்டிருக்கிறேன்னு நினைக்கிறேன். அடுத்தது ஒரு வீடியோவும் போட்டிருக்கேன்னு நினைக்கிறேன். அதில் நீங்கள் போய் பார்த்துக்கொள்ளுங்க. இவங்களோட கேபிட்டல் அலையன்ஸுடைய ஆப் வந்து பார்த்தீங்கன்னா தெரியும். இதில் வந்து நிறைய விஷயம் இருக்குது. நான் நினைக்கிறேன் சொன்ன மாதிரி யூனிட் ட்ரஸ்ட் ஒன்று இருக்குது. அடுத்தது பொண்டில் பாண்ட் மார்க்கெட் சம்மந்தமாக இதை இவங்க சொல்லியிருக்கேன், treasury bond and treasury bills சம்மந்தமாக. அடுத்தது ஈக்விட்டி. இந்த இவங்களில் நீங்கள் அக்கௌண்ட் திறந்தீங்களாக இருந்தால் இவங்களோட புரோக்கர் ஏஜென்சி தான். இவங்களோட ஈக்விட்டி அதாவது ஷேர் மார்க்கெட்லேயும் முதலீடு செய்யலாம், அடுத்தது ட்ரெஸரி பாண்ட்லேயும் முதலீடு செய்யலாம், அடுத்தது யூனிட் ட்ரஸ்ட்லேயும் முதலிடலாம். இந்த யூனிட் ட்ரஸ்ட்ன்றதான் வந்து பார்த்தீங்கன்னா தெரியும் இந்த நம்மளுடைய mutual fund. இது தொடர்பான ஆப்பை வந்து நீங்கள் வந்து ப்ளே ஸ்டோரில் போய் நீங்கள் கல்லண்டு சர்ச் பண்ணீங்கன்றால் இந்த கலரில் வரும். அதை நீங்கள் போய் டவுன்லோட் பண்ணி இன்ஸ்டால் பண்ணி கொள்ளலாம். அதன் பிறகு அவங்களுடைய பார்த்தீங்கன்னா தெரியும் சைன் அப் பண்ண இருக்கு. சைன் அப்புக்குள்ளால போய் உங்களுடைய டீட்டெயில் எல்லாம் கொடுக்க வேணும். இறுதியாக உங்களுடைய ஐடென்டி கார்டு காப்பி அல்லது குறிப்பாக வந்து நீங்கள் வந்து ஐடென்டிட்டி அப்லோட் பண்ணக்கூட உங்களோட டிஜிட்டலான ஐடென்டி, இப்போ புதுசாக அண்மையில் கொடுக்குற அந்த டிஜிட்டல் ஐடென்டி சிஸ்டம் ஆகியிருக்கும் என்றால் அவங்க ஈஸியாக வந்து வெரிஃபை பண்ணுவாங்க. பழைய ஐடி வந்து கொஞ்சம் பிரச்சனையாக இருக்குது என்னென்னு சொன்னால் வெரிஃபை பண்ணுறதுக்கு வந்து நேரடியாக வந்து வர சொல்கிறாங்க. வீடியோ கூட வந்து வெரிஃபை பண்ணிடுற குறைவு. அப்படி இல்லாட்டி நீங்கள் உங்களுடைய பாஸ்போர்ட்டை கொடுத்து பாருங்கள். நான் இவங்களுடைய புது அக்கௌண்ட் ஒன்று திறக்கிறேன் அப்படின்னா எனக்குடைய பழைய ஐடி என்றபடினால வந்து ஆரம்ப காலத்தில் கொடுத்த தமிழ் சிங்களம் உள்ள ஐடி என்றதுனால அவங்களுக்கு கொஞ்சம் வெரிஃபை பண்ணுற கொஞ்சம் கஷ்டமாக இருக்குன்னு நினைக்கிறேன். நான் நேரடியாக போக வேண்டிய தேவைப்பாடு இருக்குது. நீங்கள் அப்படி இல்லைன்னு சொல்லிச்சுன்னா நீங்கள் உங்களுடைய புது ஐடி இருக்கும்னா புது ஐடியை கொடுங்க, அல்லது உங்களுடைய பாஸ்வேர்ட்டை கொடுத்து நீங்கள் சைன் அப் பண்ணி கொள்ளலாம். இதில் பார்த்தீங்கன்னா தெரியும் இதில் நிறைய விடயங்கள் இருக்குது. நான் எப்போ இருக்கா நான் உங்களுக்கு இன்னொரு வீடியோவில் போடுறேன். அல்லது இதில் பார்ட் டூவில் வேணும்னு சொன்னால் நான் ஆப்புக்குரிய நான் இன்ஸ்டால் பண்ணிக்கிறேன். அது தொடர்பான சில டீட்டெயிலை வந்து உங்களுக்கு கொடுக்குறேன்னா. அடுத்தது நேஷனல் அசெட் மேனேஜ்மெண்ட் லிமிடெட் வந்து இவங்க ரெண்டாவது கம்பெனி இவங்க ஃபண்ட் வச்சிருக்கிறாங்க. இவங்களுக்குரிய ஆன்லைன் ஆப் இல்லை, இன்னும் வந்து இவங்களுக்கு கிடைக்கல நினைக்கிறேன், செய்யலை. இவங்க செஞ்சு சூனண்டு போட்டிருக்காங்க. விரைவில் வந்து இவங்க ஆன்லைன் ஆப்பை ஒன்றை லான்ச் பண்ணுறாங்க. இவங்கள்ட்ட வந்து நாலு டைப்பாக பண்ணுறதுக்கு இவங்களோட யூனிட் ப்ரைஸை பார்த்தீங்கன்னா தெரியும். அந்த யூனிட் நம்ம ஆரம்பத்தில் பேசிக்கொண்டு வந்த யூனிட் என்ற ப்ரைஸ் பத்து ரூபான்னு சொல்லி சொன்னோம். இதில் வந்து நார்மல் ஹைஜீல் ஃபண்டில் வந்து இவங்களோட நாற்பத்தி நாலு ரூபா. அடுத்து அங்கால வந்து பையிங் அண்ட் செல் வந்து வரும். இதுக்கு இடையில சின்ன ஒரு வித்தியாசம் வந்திருக்கும். சில பல சேமான அமௌண்ட்டாக கூட இருக்கலாம். ரைட்.
அடுத்தது நார்மல் இன்கம் ஃபண்ட், அடுத்தது நார்மல் நேஷனல் ஈக்விட்டி ஃபண்ட், அடுத்தது நார்மல் க்ரோத் ஃபண்ட் என்ற நாலு டைப் ஆஃப் ஃபண்ட் இஷ்யூ பண்ணுறாங்க. அடுத்தது மூன்றாவது கம்பெனி அசட் லைன் கேபிட்டல். இவங்களுடைய வெப்சைட் இருக்குது. அந்த வெப்சைட்டுகள் நான் காட்டுறேன்னு சொன்னால் அவங்களுடைய வெப்சைட்டை நீங்கள் செக் பண்ணிங்கன்னா வரும். அசட்ஸ் லைன் லிமிடெடில் வந்து ஹரியர். இதில் அப் இவங்களை வந்து நீங்கள் ஆன்லைனில் வந்து நீங்கள் அப்ளை பண்ணலாம். இவங்களுக்கும் இந்த வெப்சைட்டில் போய் நீங்கள் அப்ளை பண்ணி கொடுங்க விரும்பினால். அடுத்தது சொப்லாஜிக்கில் செய்ய போறீங்கன்னா சொப்லாஜிக்லேயும் போய் பார்த்தீங்கன்னா தெரியும் அவங்க என்ன மாதிரி சைன் அப் பண்ணுற விடயங்கள் கொடுத்துக்கிறாங்க. அந்த விடயத்திலையும் நீங்கள் வந்து சைன் அப் பண்ணிக்கொள்ளுங்க. ரைட், இந்த நாலு கம்பெனி உங்களுக்கு நான் கொடுத்துருக்கேன். இதற்கு மேலதிகமாயும் சில கம்பெனிகள் வந்திருக்கு, அதுகளில் நீங்கள் செய்து கொள்ளுங்கள். முதலீடு வந்து உங்களுடைய பணம் மிக அவதானமாக நீங்களே அதுக்குரிய கம்பெனிகளை தெரிவு செய்து வந்து முதலீடு செய்து கொள்ளுங்கள். இதில் வந்து நூறு வீதம் பொறுப்பாளி வந்து நீங்கள் தான் வந்து உங்களுடைய முதலீடுகள் மிக அவதானமாக இருக்க வேணும். ஏனென்று சொன்னால் மிக கஷ்டப்பட்டு உழைக்கும் பணத்தை கொண்டு நீங்கள் அவதானமாக முதலீடு செய்து கொள்ளுங்கள். அடுத்தது வந்து ஆரம்பத்தில் வந்து பெரிய ஒரு அமௌண்ட்டை வந்து இன்வெஸ்ட் பண்ணாமல் ஒரு சின்ன ஒரு அமௌண்ட்டை நீங்கள் இன்வெஸ்ட் பண்ணி அதனுடைய ப்ரோக்ரஸை நீங்கள் ஒரு குறிப்பிட்ட காலத்துக்கு மானிட்டர் பண்ணுங்கள், ஒரு வருஷத்துக்கு மானிட்டர் பண்ணுங்க. அதில் என்ன மாதிரி அந்த ஒரு வருஷத்துக்கு எவ்வளோ பர்சன்டேஜ் வந்து உங்களுக்கு வருமானம் கிடைக்குது, வட்டி கிடைக்குது, அதனோட லாபம் கிடைக்குதுன்னு அறிஞ்சு நீங்கள் அதுக்கு பிறகு மேலதிகமாக உங்களுடைய கொஞ்சம் கொஞ்சம் கொஞ்சமாக முதலீட்டை நீங்கள் அதிகரித்து கொண்டு போகலாம். ஓகே, இதுதான் என்னுடைய அட்வைஸ். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இவ்வளவுதான். இதில் ஏதாவது கேள்விகள் இருந்தால் கீழே வந்து காமெண்ட்டில் கொடுங்க. வீடியோ பிடிச்சிருந்தா ஒரு லைக் ஒன்று பண்ணுங்க. ஏன்னு சொல்லி சொன்னால் இந்த வீடியோ எத்தனை பேர் ஒழுங்காக ரீச் ஆயிருக்கின்ற விடயங்களை நான் அறிஞ்சு கொள்ளக்கூடியதாக இருக்கும். அவ்வளவுதான் இந்த விடயம். மற்றபடி வேறு எதுவும் இல்லை. இதனுடைய பார்ட் டூ வீடியோ வந்து நான் விரைவில் வந்து போடுறேன். அந்த ஆப் சம்பந்தமான விடயங்களை நான் உங்களுக்கு தரேன். நன்றி, வணக்கம்.